வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக சித்தர் திருமூலரின் கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். திருமந்திரம் 2033வது பாடலை நாம் சிந்திக்கிறோம். அஞ்சும் அடங்கு அடக்கு என்பர் அறிவிலர். அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கிலை. அஞ்சும் அடங்கிய அசேதனமாம் என்றிட்டு அஞ்சும் அடங்கா அறிவு அறிந்தேனே. வாழ்க வளமுடன். ஐந்து புலன்களை அடக்க வேண்டும் என்பதாக அறிவின் குறைபாடு உள்ளவர்கள் கூறுகிறார்கள் என்று திருமூலர் நமக்கு கருத்து தெரிவிக்கிறார். அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கிலை. அஞ்சும் அடக்கி இருக்கக்கூடிய ஜடப்பொருளாக நம்மை மாற்றுவதாக அது அமையும். உயிர் விட்டவர்கள் கூட ஐந்தையும் அடக்கிவிட்டு அவர்கள் இங்கு இல்லை. அஞ்சும் அடங்கிய அசேதனமாம் ஜடப்பொருள்கள் கூட ஐந்து உணர்வு இருக்கக்கூடியதாக இருந்தால் அது உயிர் பொருளாகிறது. இல்லை என்றால் அதை ஜடப்பொருள் என்று கூறுவார்கள். இவ்வாறு இருக்கும்போது ஐந்து அடங்கா இந்த ஐந்து புலன்களை நாம் அடக்குவதாக இருக்கக்கூடாது. அவைகள் அறிவார்த்தமாக செயல்படுவதாக அவைகளை ஞானேந்திரியங்களாக மாற்ற வேண்டும் என்பதைத்தான் அதை அடக்க வேண்டியதில்லை, அறிவார்த்தமான புலன்களாக நாம் செயல்படச் செய்ய வேண்டும் என்று திருமூலர் கூறும் இந்த கருத்தை நமது குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் பஞ்சேந்திரியம் என்ற ஒரு தவத்தை கொடுத்து புலன்களை தெய்வீகமாக நாம் மாற்றினால் அவை ஞானேந்திரியங்களாக மலரும். அவ்வாறு ஞானேந்திரியங்களாக மலர்த்தும் போது நாம் அந்த அறிவு ஞானத்தை புலன் வழியாக நமக்கு ஏற்படுத்தும். பார்ப்போரெல்லாம் நல்லோராக ஆகுவதாகவும், நாம் துய்க்கும் அத்தனை சுவைகளும் தெய்வீகமாகவும், நாம் வாசனை உணர்வு என்று பார்க்கும்போது அது தெய்வீகத்தன்மையில் இருப்பதாகவும், பரிச உணர்வாக நம் மீது வீசும் அத்தனையும் வசந்தமாக தென்றலாக நாம் உணர்வதாகவும், அண்டத்தில் கடவுளென அழைக்கப்படுபவன் இந்த பிண்டத்தில் உயிரென பேசப்படுகிறான் என்று கூறும் திருமூலரின் வாசப்படி நாம் அனைத்தையுமே தெய்வீகமாக நமது குருமகான் உணர்ந்து ஓதிய அந்த அளவிலே கட்புலனால் காணுகின்ற பொருட்கள் ஊடி கருத்தூன்றி விண்ணறிந்து அதற்கும் மூல உட்பொருளாம் பரம்பொருளை உணர்ந்த போது உலகங்கள் தெய்வமயம் உயிர் வகையாம் லட்சங்கள் தெய்வங்கள் அகம்பரத்தில் லயமாகும் பேரின்பமாகும். அச்சரங்கள் கொண்டு இதை விளக்க முடியாது, ஆனந்த அனுபவமே மௌனமன்றோ என்று குறிப்பிடுவார். கட்புலன் என்று சொல்லக்கூடிய இந்த புலன் ஐம்புலன்களை கொண்டுதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இறை உணர சாத்தியக்கூறு இருக்கிறது என்பதை கூறி, கருத்து ஒன்றி மனம் வைத்து, கருத்து உயர்ந்து மனதை உயர்த்தி கொண்டு, கருத்தறிந்தான் அனைத்துக்கும் இந்த மனதுக்கே மூலமாக இருக்கக்கூடிய உயிரை உணர்ந்து, அந்த உயிருக்கு மூலமாக இருக்கக்கூடிய அறிவை உணர்ந்து, அந்த அறிவுக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஆன்மாவை இணைத்து கொண்டு, இவை நாளும் இணைந்து அனைத்துக்கும் மூலமாக இருக்கக்கூடிய சுத்தவெளியான மெய்ப்பொருளை உணர்வதாக அறிவார்த்தமாக மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம் மாறி அனைத்தையும் தன்மாற்ற சரித்திரமாக அந்த இறைவனேதான் ஆகியிருக்கிறான் என்பதை உணரும் அளவில் நாம் செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த கட்புலனை வைத்துக்கொண்டுதான் இந்த உடலில் உயிரை இயக்க வேண்டும். அவ்வாறு இயக்கும் போது இந்த உடலில் நாம் உயிரை வைத்து கொண்டுதான் தெய்வீகத்தை உணர்வதாக இருக்கிறது. உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும், கரை நீங்க அறிவு மெய்ப்பொருளாய் மாறும், கரைந்து போன் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை சிந்திக்கும் போது திருமூலர் இக்கருத்தை அப்பொழுது வலியுறுத்தி இருப்பது நமக்கு புலனாகிறது. ஆக ஐந்து புலன்களை தெய்வீகத்தன்மையாக மாற்றி இறை உணர்வதுதான் சிறப்பு என்பதை திருமூலர் கூறியிருக்கக்கூடிய இந்த திருமந்திரம் தெரிவிக்கிறது என்பதை நாம் உணரலாம். கவிதந்த திருமூலர் சித்தருக்கும் விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் நமக்கு உறுதிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது குருமகான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.